ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? எல்லா நகைச்சவங்க யாருமே ஏசப்பா கூட போல. விசுவாசம் உள்ளவங்க மட்டும்தான் அந்த பிள்ளை அந்த ரூமுக்கு போனாங்க. அல்லேலூயா. ஆணுடைய சீசர்களும் அந்த பெற்றெடுத்த தாய் தகப்பன், அந்த பெண்ணை பெற்றெடுத்த தாயும் தகப்பனும். அல்லேலூயா. அவங்க பிரமிச்சு ஆச்சரியப்பட்டாங்களாம், இது எப்படி சாத்தியமாகும்? அல்லேலூயா. கல்லறையில போய் அடக்கம் பண்ணப்பட போற ஒரு பெண்ணை எப்படி ஆண்டவர் இப்பேற்பட்ட ஒரு மகத்துவமான ராஜா கூடவா நம்ம இத்தனை நாள் இருந்த சீசர்கள் பிரமிச்சிருப்பாங்க. கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமே. அல்லேலூயா. ஆனா நம்ம ஒரு ஒரு நாளும் பிரமிக்க மாட்டோம். பாடு வரும்போது கன்னத்துல கை வச்சுட்டு மூலையில உட்காந்துடுறோம். அவர் மகிமை நம்ம என்ன பண்ணோம்? அனைத்தினமும் நினைக்கணும், ஏசப்பா பெரிய தெய்வம்ப்பா, என் பிரச்சனை எல்லாம் பெருசு இல்லப்பா, அதை காட்டில் நீ பெரியவர் ஆண்டவரே. என் பாடு எனக்கு ஒண்ணுமே இல்லப்பா, அதை காட்டில் நீ பெரியவரப்பா. நான் படுற இந்த துக்கம் எனக்கு நிச்சயமா ஒரு நாள் சந்தோஷமா மாறும் ஆண்டவரே. அல்லேலூயா. அநேக கண்களுக்கு முன்பாக கர்த்தர் என்ன ஆச்சரியமா வைப்பார் நீங்க சொல்லணும். அல்லேலூயா. எப்ப சொல்லணும் தெரியுமா? ரொம்ப பாடு வரும்போது தான் சொல்லணும். இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டம் வந்தாலே ஆண்டவரை தேடுறதை விட்டுறோம். அல்லேலூயா. ஜபிக்கிறத விட்டுறோம். அல்லேலூயா. ஆண்டவரை தேடுறது என்ன பண்றோம்? மறந்துடுறோம். அல்லேலூயா. எந்த சூழ்நிலை அவரை பிடிக்கணும். அல்லேலூயா. என்ன சொன்னாங்க? எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது? அநேக ஊழியக்காரங்க போன் பண்ணி சொன்ன ஒரே வார்த்தை, ருத்தம்மா நீங்க ஊழியத்தை விட்டுருவீங்களா? ஜெபமணி காணாத போகும்போது. அல்லேலூயா, அல்லேலூயா. என் தம்பி கேக்குறான் என்போர் வாசல்ல, அம்மா எப்படிம்மா ஊழியம், சபை எப்படி ருத்தம்மா? அல்லேலூயா. அப்ப எல்லாம் அப்படிதான் யோசிச்சாங்க. ஒரு அம்மா ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி போய் ஒரு திருமணத்துக்காக அந்த அம்மா பார்க்க போறேன். அம்மா உங்கள மாதிரிலாம் என்னால இருக்க முடியாது, நான் பின்மாற்றம் போயிட்டு இருப்பேன்றாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு நாள் மணி வருவான், கர்த்தர் சாச்சா கொண்டு வருவாரு. அது வரைக்கும் சாவுற வரைக்கும் ஊழியம் செய்யணும். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. அந்த பிள்ளைய கொடுத்தவர் யாரு? ஏசப்பா. அல்லேலூயா. அவனை வளர்த்தவர் யாரு? ஏசப்பா. ஒரு நாள் கண்டிப்பா என்ன பண்ணுவாரு? கூட்டுன்னு வருவாரு. அல்லேலூயா. ஏன்னா சின்ன பாட கண்டு நம்ம என்ன பண்றோம் இந்த காலத்துல? சோர்ந்து போறோம். 17 வயசு புள்ள பிகாம் படிக்க வச்சேன். போனு வருது 5:30 மணிக்கு. அல்லேலூயா. போனு வருது சர்ச்சில் பத்துன்னு 5:30 மணிக்கு போனு வருது. மா ஜெபமணி தண்ணியில 10 11 பசங்க போனாங்க, 10 பசங்க வெளியே வந்துட்டாங்க, மணி மட்டும் அதுல காணோம், தண்ணியில அச்சுன்னு போயிட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. முடியுங்க எல்லாரும் அழுதாங்க, எல்லாம் கதறினாங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொன்னேன், கருவுல சுமந்தவர் கடல்ல அவனை விட்டுருக்க மாட்டாரு. நிச்சயமா என் புள்ள ஒரு நாள் என்னை தேடி வரும். அல்லேலூயா. என்னுடைய விசுவாசம் அதுதான். அல்லேலூயா. ஏன் இதை சொல்ல வரேன்னா, எப்பேற்பட்ட நிலைமை வந்தாலும் ஆண்டவருக்கா நிக்கணும். அல்லேலூயா. வாழ்ந்தாலும் இயேசுவுக்காக, மரிச்சாலும் இயேசுவுக்காக. இவங்க தான் உண்மையான கிறிஸ்தவங்க. இயேசுவுக்காக எதை இழந்துடலாம்.
ஏசப்பா மட்டும் என்ன பண்ணக்கூடாது? இழக்க கூடாது. அல்லேலூயா. எங்க போய் தேடுவார் அன்பை? நானு ஜெபமணி இருந்தா கூட என்னை எப்படி பார்த்திருக்க மாட்டான். என்ன உரியில வச்சு தாளாட்டுறாரு. அல்லேலூயா. 8000 ரூபாய் வாடகை கட்டுறேன். எப்படி கட்டுறேன்? எத்தனை ஒரு நாள் கூட என்ன சாப்பிட்டியான்னு கேட்க ஆள் இல்ல. 10 வாட்டி என்ன ஆண்டவர் விசாரிக்கிறாரு. அல்லேலூயா. இந்த வாழ்க்கை யார் கொடுத்தது? அதான் சொன்னேன். எப்பா மணி வருவான் என் பொருள சாமுவேல் கேட்கறான் என்ன, எப்பா ஊழியத்தை செய்வியா? எப்பா மணி வர்றதுக்குள்ள 1000 ஜெபமணி ஏசப்பா உருவாக்கும்படியா கர்த்தர் கிருபை செய்வார்ப்பா. ஊழியத்தை விட மாட்டேப்பா, அதை விட நான் செத்துருவேன் அப்படின்னு. ஊழியத்தை விட்டுற ஒரு நிலைமை வந்தா நான் செத்துருவேன்ப்பா அப்படின்னு சொன்னேன். ஏன் இதை சொல்றேன்னா, வைராக்கியமா இருங்க. நிச்சயமா கர்த்தர் நம்மள என்ன பண்ண, ஒரு சோதனை வருது, ஏதோ அவருடைய பார்வைக்கு ஏதோ ஒரு காரியம், அந்த பிள்ளை இங்க இருந்தா சீர்கெட்டு போய் வீணான நண்பர்களை கூட அவன் வாழ்க்கை என்ன இருக்கும், சீரழிஞ்சிருக்கலாம். கர்த்தர் அவனை தூக்கி பத்திரப்படுத்தி இருப்பாரு. ஏன்னா நம்ம அவனை பார்க்கல போனது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். அல்லேலூயா. ஏன் இதை சொல்ல வரேன்னா, எந்த நேரத்திலுமே ஆண்டவரை உறுதியா பிடிக்கிற அந்த இருதயத்தை கேளுங்க. ஏன்னா அவங்க துக்கம் என்ன ஆகும்? சந்தோஷமாய் மாறும். அல்லேலூயா, அல்லேலூயா. 18 வருஷம், ஒரு நாள் 2 நாள் இல்ல. ஒரு அம்மா ஆலயத்துக்கு போய் கொண்டிருந்தாங்க. எத்தனை வருஷமா? 18 வருஷம் கூனியா போறாங்க. நம்ம என்ன பண்றோம்னா, கொஞ்சம் கஷ்டம் வந்தாலே ஒரு மாதிரி பல்லு புடிங்கிட்டா, கண்ணு ஆபரேஷன் பண்ணிட்டா, எல்லாரும் ஒரு மாதிரி பாப்பாங்க. நம்ம சர்ச்சுக்கு போக மாட்டோம். கொஞ்சம் வாயெல்லாம் வீங்கி இருந்தா, பள்ளி வாழ் வந்து கொஞ்சம் வாயெல்லாம் தடம் அப்படி வீங்கி இருந்தா என்ன பண்ணுவோம், எல்லாரும் பாக்குறது ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கும் அப்படின்னு சர்ச்சுக்கு போக மாட்டோம். அல்லேலூயா. ஆனா அப்ப கூனியா இருக்கிறாங்க அந்த அம்மா. 18 வருஷம் போறாங்க. அந்த அம்மா வாழ்க்கை துக்கம் தான். அல்லேலூயா. அந்த அம்மா ஒரு நாள் கூட நிமிர்ந்து அண்ணாந்து என்ன பண்ண முடியாது, வானத்தை பார்த்திருக்க முடியாது. இப்படி அந்த தாயார் போகும்போது ஏசப்பாவுடைய கண்ணன் தாயை பார்த்துச்சு. கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமே. அல்லேலூயா. அவளை எல்லாரும் கூனி கூனின்னு கிண்டல் பண்ணிருப்பாங்க. இயேசு அவளை தொட்டு உன் பலவீனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாய். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமே. அல்லேலூயா. அவர் பார்த்தாலே அற்புதம் தான். அல்லேலூயா. 18 வருஷமா கட்டப்பட்டிருந்த அவருடைய கட்டை கர்த்தர் ஒண்ணுமில்லாத மாற்றினார். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் நானும் படுகிற உபத்திரம், துக்கம், பாடு எதுவுமே நம்மளுக்கு என்ன இல்ல, நிரந்தரம் இல்ல. அல்லேலூயா. நம்ம என்ன பண்ணணும்னா உண்மையா அவரை தேடணும். இன்னைக்கு நான் காலையில எழுந்து ஜெபம் பண்ணேன்றவங்க கை தூக்குங்க. காலையில எழுந்து ஜெபம் பண்ண, இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. இதுக்காக தான் கர்த்தர் நம்மள என்ன பண்றாரு, தெரிஞ்சு எடுத்திருக்கிறார். அல்லேலூயா. உலகத்துக்காக நமக்காக என்ன பண்ணோம், நம்ம ஜெபிக்கணும். அல்லேலூயா. நம்ம பெற்ற ரட்சிப்பையும் சமாதானத்தையும் மத்தவங்களுக்கு சொல்லதான் கர்த்தர் நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, அவளை தொட்ட உடனே அவளுடைய பலவீனத்திலிருந்து அவ விடுதலையாக்கப்பட்ட. அல்லேலூயா. எல்லாரும் அவளை கூனி கூனின்னு சொல்லியிருப்பாங்க. அவ துக்கத்திலே இருந்து, இந்த கூனியாவே இருந்து, இந்த கூனியாவே நான் செத்து போனதா அவ நினைச்சிருப்பா.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆனா ஆண்டவர் பாருங்க, அந்த அம்மாவை பார்த்தாரு. அல்லேலூயா. இன்னைக்கு வந்த நம்மள எல்லாரும் பார்த்திருக்கிற எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
Amen.
எப்படிப்பட்ட காரியத்துல நீ கட்டப்பட்டிருந்தாலும் கர்த்தர் உன் கட்டுகளை அறுக்கும்படியா இன்னைக்கு வந்திருக்கிறார். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமே. அல்லேலூயா. எப்பேற்பட்ட சூழ்நிலை எல்லாம் மாறப்போகுது. அடுத்த வாரம் வியாழக்கிழமை நம்ம சாட்சி சொல்ல போறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென். ஹalleluya.
அடுத்த வாரம் வியாழக்கிழமை சாட்சி சொல்ல போறோம்.
சாட்சி சொல்ல போறோம்.
நம்ம எல்லாம் அப்படியே எழுந்திருப்போமே. நம்ம எல்லாம் எழுந்து.